உங்களுக்கு தெரியுமா ரிஷபம் ராசிக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நடக்கப் போகும் மிகப்பெரிய மாற்றம் என்ன? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் astro Kuberan, Arya Divine Success சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ரிஷபம் ராசி இரண்டாயிரம் இருபத்து ஆறு ஆண்டு ராசி பலன் ஆண்டு முழு சுருக்க பலன். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரம் இருபத்து ஆறு ஆண்டு நிலைத்தன்மை பிளஸ் மெதுவான ஆனால் உறுதியான வளர்ச்சி பிளஸ் வாழ்க்கை பாதுகாப்பு என்ற மூன்று முக்கிய கருப்பொருள்களுடன் அமையும். இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் பணநிலை, குடும்ப அமைதி, தொழில் பாதுகாப்பு இவை மூன்றும் மெதுவாக ஆனால் உறுதியாக கட்டமைக்கப்படும். ரிஷபம் என்பது சுக்கிரனால் ஆட்சி செய்யப்படும் ராசி. அழகு, பொறுமை, நிலைத்த சிந்தனை, வாழ்க்கை ரசனை. இந்த குணங்கள் இந்த ஆண்டில் உங்களுக்கு நீண்டகால வெற்றியை உருவாக்கும் அடித்தளமாக மாறும். கிரக நிலைகள் ரிஷபம் ராசிக்கான விளைவுகள். குரு ஜூன் இரண்டாம் தேதி வரை மிதுன ராசியில் இரண்டாம் வீடு. ஜூன் இரண்டாம் தேதி முதல் கடகம் ராசியின் மூன்றாம் வீடு. சனியாண்டு முழுவதும் கும்பராசி பத்தாம் வீடு. ராகு கேது டிசம்பர் ஐந்து தேதி வரை ராகு மீனம் பதினொன்றாம் வீடு, கேது கன்னி ஐந்தாம் வீடு. டிசம்பர் ஐந்து தேதி முதல் ராகு மகரம் ஒன்பதாம் வீடு, கேது கடகம் மூன்றாம் வீடு. இந்த அமைப்புகள் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு தொழிலில் பொறுப்பு உயர்வு, வருமானத்தில் நிலைத்தன்மை, குடும்ப உறவுகளில் சமநிலை, நீண்டகால இலக்குகள் தெளிவு என பல நல்ல அனுபவங்களை வழங்கும். கல்வி இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆண்டு ரிஷபம் ராசி மாணவர்களுக்கு நிதானமான முயற்சி ஹெச் உறுதியான வெற்றி என்ற விதியை நிரூபிக்கும். முதல் பாதி இரண்டாம் வீட்டில் குரு நினைவாற்றல் அதிகரிப்பு, கணக்கு, பொருளியல், வணிகம், மொழி படிப்புகள், சிறப்பு பெற்றோர் ஆதரவு. ஜூன் இரண்டு தேதிக்கு பின் மூன்றாம் வீட்டில் குரு தன்னம்பிக்கை உயரும், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் முன்னேற்றம், கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் மேம்பாடு, கல்வி தொடங்க நல்ல நேரம். ஜனவரி, மார்ச், ஜூன் முதல் செப்டம்பர் வரை. கல்விக்கு லக்கி கலர் பச்சை, லக்கி நம்பர் ஆறு, லக்கி காட் சரஸ்வதி அம்மன், சைக்கோ சிம்பல் மெதுவாக வளரும் மரம், ஸ்டெடி நாலேஜ் குரோத், காதல் வாய்ப்பு, லவ் லைஃப். ரிஷபம் ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை இந்த ஆண்டு அமைதி பிளஸ் நம்பிக்கை பிளஸ் பாதுகாப்பு என்ற அடிப்படையில் நகரும். சிங்கிள்களுக்கு நண்பரின் மூலம் காதல் மலரும். ஏப்ரல், மே மாதங்களில் நல்ல அறிமுகம், மெச்சூர் கேரிங் பார்ட்னர் கிடைத்தொழில் வாய்ப்பு. கரியர் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரம் இருபத்து ஆறு ஆண்டு உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும் ஆண்டு. முதல் பாதி சனி பத்தாம் வீட்டில் அதிக பொறுப்பு, வேலை அழுத்தம், ஆனால் நிலைத்த முன்னேற்றம் ஜூன் இரண்டு தேதிக்கு பின்.
புதிய வாய்ப்புகள், ப்ரொமோஷன், ரோல் எக்ஸ்பான்ஷன். பிஸ்னஸ் பீப்புளுக்கு ஸ்லோ பட் சாலிட் க்ரோத். தொழில் தொடங்க நல்ல நேரம் மார்ச், ஜூன் முதல் அக்டோபர், டிசம்பர். தொழிலுக்கு lucky colour orange, lucky number ஐந்து, lucky god Surya Narayanan, psycho symbol மேலே செல்லும் படிக்கட்டு. Step by step career rise. வருமானம் அண்ட் நிதி, ஃபினான்ஸ். இரண்டாயிரம் இருபத்து ஆறு ஆண்டு ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு பணம் பாதுகாப்பாக சேரும் ஆண்டு. முதல் பாதி ரெகுலர் இன்கம், சேவிங்ஸ் ஹேபிட் உருவாகும். இரண்டாம் பாதி long term investments benefit, property, gold investments சிறப்பு. லக்ஸரி ஓவர் ஸ்பெண்டிங் தவிர்க்கவும். நல்ல நிதி காலம் ஜூலை, அக்டோபர், டிசம்பர். வருமானத்திற்கு லக்கி கலர் வெள்ளை, லக்கி நம்பர் நான்கு, lucky god Kuberan, psycho symbol நிறைந்த கலசம். ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி. உடல் ஆரோக்கியம், ஹெல்த். இந்த ஆண்டு ரிஷபம் ராசிக்காரர்களின் ஆரோக்கியம் ஒழுங்கு இருந்தால் சிறப்பு. கவனிக்க வேண்டியது throat, neck issues, sugar related problems. Weight management மேம்படும் காலம் ஜூன் முதல் செப்டம்பர், டிசம்பர். லக்கி கலர் நீலம், லக்கி நம்பர் ஆறு, lucky god Durgai Amman, psycho symbol அமைதியான ஏரி. காம் ஹீலிங். அரசாங்க அனுகூலம், government and legal official approvals, slow but steady. Land registration matters favourable. Govt job aspirants gradual success. Lucky colour சாம்பல், லக்கி நம்பர் ஏழு, lucky god Saneeswaran, psycho symbol நியாயப்பாதை, lawful progress. சிறந்த காலங்கள் சுருக்கம்: கல்விக்கு ஜனவரி, மார்ச், ஜூன், செப்டம்பர். காதலுக்கு ஏப்ரல், ஜூன், ஆகஸ்ட். திருமணத்திற்கு ஜூன், ஜூலை, செப்டம்பர், நவம்பர். தொழிலுக்கு மார்ச், ஜூன், அக்டோபர், டிசம்பர். முதலீட்டுக்கு ஜூலை, அக்டோபர், டிசம்பர். ஆரோக்கியத்திற்கு ஜூன், செப்டம்பர். பயணத்திற்கு மே, டிசம்பர். ஆண்டு லக்கி கலர்ஸ் அண்ட் நம்பர்ஸ் பச்சை, வெள்ளை, தங்க நிறம் ஒன்று, ஐந்து, ஆறு. ரிஷபம் ஆண்டு சைக்கோ சிம்பல் ஆழமான வேர்கொண்ட மரம், பொறுமை, நிலைத்த வளர்ச்சி, நீண்டகால பாதுகாப்பு. முடிவுரை: ரிஷபம் ராசிக்காரர்களே, இரண்டாயிரம் இருபத்து ஆறு ஆண்டு உங்களை நிலையான வாழ்க்கை கட்டமைப்பிற்குள் கொண்டு வரும் ஆண்டு. பொறுமையுடன் திட்டமிட்டு செயல்பட்டால் இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் பாதுகாப்பும் முன்னேற்றமும் ஒன்றாக மலரும். இனிய ஆண்டு பலன்கள் அனைத்தும் நலமாய் அமையட்டும். இந்த ஆன்மீக வீடியோவை லைக் செய்து விடுங்கள். உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் உங்களுக்கு இன்று என்ன நடக்க வேண்டும் என்பதை கமெண்ட் பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன்.